பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு.
யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவ, முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவ, இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ
ஆஹா,
வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு ஊடகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 வாட்ஸ்அப் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச தேடியாப்புல வெட்டி விட வேணாவனே.
எங்கடா காணோம்?
இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். சீமான் அண்ணன் வந்து தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இதை? நீ யாரு தேடியாப்புல, நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, நீ யாரு?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது. ஐயோ நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டிருக்கேன் அன்னைக்கு எனக்கு.
உனக்கு கொஞ்சம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
அதாவது கட்சினா கட்சி தானே பேசணும். நீ எதுக்கு இந்த இதை வந்து இப்ப யாருக்கு போடுற, இந்த வீடியோவை யாருக்கு போடுற? நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா சொல்லு. அவரோட பேசணும், அந்த தேவையா பேசணும், என்கிட்ட பேசணும், நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு. கட்சினா கட்சியில நல்லது கெட்டதை பொறுப்பு இருக்கிறது நானா இல்ல நீங்களா? அப்ப நான் தானே, நீ என்கிட்ட தானே சொல்லணும். நீ பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னா அவன் சொல்றான், உங்க ஆளு கேட்கிறாருன்னு. நீ தாய் மேலானே முயர் மேலானே வாங்கலைன்னா வாங்காத போய் நீ என்ன நீ இதை வந்து இது பண்ற? நீ நேர்மையான நீ எனக்கு தானே சொல்லணும். நீ வீடியோல போடுற, வீடியோல பேசுற, எல்லாத்தையும் எனக்கு சொல்ற, அவர் வந்து போராடணும். என்ன நீ எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? நீ அவ்வளவு பெரிய வெண்ணையா நீ? ஒருத்தனை செருப்பு கட்டி அடிச்சு வெட்டி விடுறேன் பாரு அவனை, நீ பார்த்துக்கிட்டே இரு.
ரைட்டா, ஒரு கை உண்மையில காரா ஒண்ணு சேர்றீங்க எல்லாரும். இவ்வளவுக்கும் காரணம் என் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேரை என்னட்ட நீ சொல்லாத. அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏ எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன்.
இதுக்கு மேல அடிச்சிடா செத்துருவா நானு.
இவ யாரு VEERALATCHUMI கொடுக்க என் தொடத்தண்டே இருப்பாளாவா? நாலு வர கூட்டி வந்து சுத்தி நிக்க வச்சு பேட்டி கொடுத்துட்டு விடு, நான் பாத்துக்கிறேன். நீ விளைவிக்க, உன்னை நம்புற வரைக்கும் போதும். அது ஏன் தப்பு? நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.
உனக்கு எனக்கு ஆகல, நமக்கு பேச்சுவார்த்தை வேணான்னு ஆயிடுச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட. அந்த வருஷம் 2023 நாசமா போனதுக்கு முழு காரணமே நீங்க பார்த்த.
அளவா செய்யுங்க, உங்களுக்கு நிறைவா எல்லாம் நடக்கும். எல்லாம் ஃப்ராட் பசங்க, எல்லாம் காசுக்காக மாரடிக்கிறோம். எனக்கு உங்களுக்கு என்ன இடைவெளி? ஒன்றும் இல்லை. சங்கரை கூட கூட்டிட்டு சங்கரை போய் போயிட்டே சவுக்கு சவுக்கு ஏதோ போயிட்டே இருந்ததுனால அந்த தம்பி கேட்டது கூட நான் உங்களுக்கு சொன்னேன், உங்ககிட்ட தானே சொன்னேன். அவர் வந்து உங்களுக்கு தான் சவுக்கு சங்கர் இருக்காங்க. அவனுக்கு கால் புணர்ச்சி, எல்லாரையும் விமர்சிக்கணுங்கிறதெல்லாம் என் கோட்பாடு. சரி, அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்யறவன் பேசணும். அதிகாரத்தில் இருக்கிறவன உன்னைய மாதிரி எதிர்த்து பேசுறவனையும் பேசணும்னா எப்படி சொல்லுங்க? இப்போ யூடியூப் ருட்டர்ஸு, இந்த அகரம் மனோஜ், இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, நான் என்னதான் தவறு பண்ணேன்
அவன் படுத்துற வாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல.
தொங்கு தொங்குடா.
சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க மனசான்று சொல்லு, நான் என்னதான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணேன்?
ஏய், அழாம பேசுறா.
ஹலோ, இப்ப அழுதது அவ இல்ல, நான்.
ஏன்
அவ கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
சும்மா லூஸ் தனமா பேசாதேட்டையா. அதெல்லாம் திருடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஏண்டா 6650 கோடி இந்த எலக்ட்ரல் பாண்டில் பணம் வாங்கின பிஜேபி விமர்சிக்காத நாய் என்ன ஏண்டா விமர்சிக்கிற? நான் 10 பைசா இல்லாம பிச்சை எடுத்து தேர்தலை சந்திச்சு என்ன எதுக்குடா திட்டுறீங்க நீங்க? யார் தாண்டா நீங்க? அதுலதான் என்னன்னு கோவம் வந்துருது. இப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு பெரிய தவறானவங்க இவங்க பாருங்க, நீங்களா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தவறானவங்க. அநியாயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்யற தவறையெல்லாம் பேசாது, அந்த தவறையெல்லாம் எதிர்த்து போராடுகிறவனை ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபத்தானவன். அதுலதான் இந்த சங்கர் சேர்ந்துட்டான்.
ரொம்ப தப்பா அண்ணனை வந்து ரொம்ப நாம் பேசுறது அது பேசுறது பேசுறது என்ன சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. இப்போ நீங்கிறனால இவ்வளோ நேரம் எடுத்து பேசுகிறேன். உங்கள் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்குது, அறிவு இல்லை, ஞானம் இருக்குது. அது மாதிரி நீ ஒரு ஞானி, உனக்கு ஒரு தத்துவம் இருக்குது, உனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது. என்ன பேசுகிற அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இதெல்லாம் பாசிசம், இதெல்லாம் சும்மா. இந்தியாவே என் நாடு. முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாமாவது இருங்க. நான் போராடிவேன்னு இருக்கிறேன். அதை விட்டுவிட்டு குறுக்கு குறுக்க பாஞ்சு எல்லாம் இது பண்ணி எப்படி தமிழனுக்கு மயிரா நல்லது நடக்கும். இன்னைக்கு தான் வள்ளலார் செத்தாரா போய் தோன்றாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த ஒரு இடத்த இன்னைக்கு போய் தோண்டி அந்த இடத்துல ஆய்வு மையம் இருக்கு. வேற இடம் இல்லையா அவங்களுக்கு? கடலுக்குள்ள அப்பனுக்கு பேனா வைக்கணும்னு போனவன் வேற இடத்துல வைக்க முடியாதா? இதெல்லாம் அண்ணன் இல்லைன்னா யார் சண்டை போடுவா? எனக்கு சப்போர்ட் பண்ணாம சவுக்கு வந்து சங்கர்லாம் வந்து என்னைய போட்டு விமர்சிச்சுக்கிட்டு, சரி நீ என்னால் அந்த நாட்டுக்கு நடந்த தீமையை மட்டும் சொல்லுங்க, நானே விலகிக்கிறேன்னு தானே சொல்லுவேன். நக்கல் அடிக்கணும். சீமானுக்கு ஒரு ஃபேம் இருக்கு. சீமானை பேசுனா ஒரு 4 பேர் ரசிப்பான், அதை பற்றி பேசுவான். அது அவனை பற்றி கிண்டல் அடித்தா 4 பேர் ரசிப்பான், 4 வீவர்ஸ் வருவான். இதுக்கெல்லாம் பண்ணா இது விபச்சாரத்தை விட கேவலம் இல்லையா? இது ஒரு வாய் விபச்சாரம் தானே. இது என்ன எதுக்கு பேசுறேன்? நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்லு. தவறு பண்ணிட்டேன், உனக்கு என்ன இருக்கு, நான் அண்ணன் இருக்கேன், என்னை கூப்பிட்டு அண்ணா என்னென்ன இப்படி பேசிவிட்டீங்க அப்படித்தானே பேசணும். அது இல்லை, இந்த நிலைமை எனக்கு சிக்கிச்சு. ஏடா சின்னத்தை எடுத்துக்கிட்டான் பிஜேபிக்காரன் அப்படின்னு தெரிஞ்சா அவனை விமர்சிக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம சொந்த தம்பி என்னையா எதிர்த்து பேசுறாங்க. உலகத்துல இந்த மாதிரி கொடுமையை உலகத்துல எவங்க பேசுவான்? அயோக்கிய பையன், கொடுமை தான். இதை பார்க்கும்போது நம்ம கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க. இவருக்கு இது தேவையான்னு பாருங்க. இருக்குல்ல, அதுல என் முகத்தை மட்டும் ஒரு தடவை பாருங்களேன். இந்த தீஞ்சு போன என் முகத்தை எப்படி இருக்கேன்னு பாருங்க. கருக்கி சட்டியில் போட்டு வறுத்த மகன் மாதிரி இருக்கேன். என்ன எதுக்கு சங்கர் விமர்சிக்கணும்? நான் எதையுமே துரோகம் செய்யவே இல்லையே சார். என்னை எதுக்கு அவன் போட்டு என்னை தேவையில்லாம ஆஹா இந்த நிலம் சிக்கிச்சுனா அதை அப்படி ஆக்கணும் இப்படி. ஏ இங்க வாய, நான் என்னையா பண்ணேன்? அங்க கோடிக்கணக்காக வாங்கினேன், இங்க கரப்ஷன் பண்ணேன், என்ன தேவை பேசுறது? இது எந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்னு பாருங்க. அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியாத ஒரு பைத்தியக்காரனை வச்சு.
ஏட்டையா
என்னப்பா?